Hi, good morning. Hi friends, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome Kishalny twenty YouTube சேனலுக்கு. இங்கே பாருங்கள், லைப்ரரி பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு லைப்ரரி நீங்கள் பார்த்துருப்பீங்களாங்கிறது தெரியல. பாருங்கள், எவ்வளோ யூடியூப்பில் அழகாக இருக்குன்னு பாருங்கள். டேபிள்லாம் போட்டு எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா, வர்றவங்க உட்காந்து படிக்கிறதுக்கு பாருங்கள். எங்கிட்ட ஆஃபீஸ் இது பாருங்கள். ஸ்டோர் எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக இங்கே பாருங்கள். வேணுங்கிற மாதிரி இங்கிலீஷ் புக், அரபி புக் நிறையவே இருக்குது. பார்த்தீங்களா? பாருங்கள், அவங்க அவங்க ரிலாக்ஸ் பண்ணி மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி படிக்கிற அளவுக்கு எவ்வளோ அழகாக நீட்டாக இந்த வெளியூரில் கல்ஃபில் வந்து எவ்வளோ ஃபெசிலிட்டி கொடுத்து வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். லைட்டு பியூட்டிஃபுல்லாக. நமக்கு ஒரு லைப்ரரியிலேருந்து படிக்கிற மூடே வராதுங்க. நம்ம ஒரு ஹோம் ஏதோ ஒரு இதிலேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு லுக்கு, எவ்வளோ ஒரு அமைதி, சைலண்ட்டாக பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, இவ்வளோ புக்கு, இவ்வளோ பெரிய இதுன்னு பாருங்கள். பாருங்கள், கார்டன் பசுமை கண்ணுக்கு குளிர்ச்சிம்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், என்ன கம்ப்யூட்டர் கிளாஸ் பி அது கூட செய்கிறாங்க. இதை பாருங்கள், ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து உட்காந்து படிக்கிற அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லவ் லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்கள் புதுசாக சேனல் திறந்துருக்குறோம், கமெண்ட் போடுங்க. பார்த்தீங்களா?